கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். அதாவது இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த, எளிமையான விஷயத்த நான் சொல்ல போகிறேன். ஏன் உங்களுக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் இது மாதிரி விஷயங்களை நான் பதிவிடுறேன் அப்படின்னா, நல்ல விஷயங்களை 100% நான் உங்கள்கிட்ட உறக்க சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பரிகாரங்கள் பின்னாடி எங்கேயுமே தயவு செய்து போகாதீங்க. பரிகாரங்கள் எங்கேயுமே வேலை செய்யாது. நான் ஏன் உங்கள்கிட்ட லைவ்ல டெய்லியுமே இது போன்ற விஷயத்தை நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, பரிகாரங்கள் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் பரிகாரங்கள் வேலை செய்யாது. ஒரு கையில் வந்து ஒரு கயிறு கட்டுறீங்க அப்படின்னா காரிய தடை அப்படிங்கிற அர்த்தம், அவ்வளோதான். அதாவது யானையினோட பலம் வந்து அதாவது தும்பிக்கை, நம்மளுடைய பலம் வந்து தன்னம்பிக்கை. அப்போ நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, அதாவது தோத்தவனுக்கும் இடம் உண்டு, ஜெயிச்சவனுக்கும் இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்க்கறவனுக்கு இந்த உலகத்தில் இடமே கிடையாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? யாரோ ஒருத்தன் ஜெயிக்கிறான், தோக்கிறான், நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜெயிக்கிறவனுக்கும் வாழ்க்கையில் இடம் உண்டு, தோக்கிறவனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில் இடம் உண்டு ஒழிய நம்ம வேடிக்கை பார்க்கறவனுக்கு என்றைக்குமே இடம் கிடையாது. இதை நம்ம யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. யாரோ ஒருத்தன் வீடு கட்டுறான், என்னமோ பண்ணுறான், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. வீடை எப்படி கட்டணுங்கிற விஷயத்தை கற்றுக்கிறவன் தான் பெரிய விஷயம். இன்னைக்கு இது நான் சொல்லித்தரக்கூடிய பதிவில் வருகின்ற 18ஆம் தேதி அற்புதமான வாய்ப்பு. இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. 18, 19, 20, 21 ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஏவிஏ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அது ஒரு பெரிய லெவலில் மாசான கிளாஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாஸில் வந்து வெறும் கிளாஸை மட்டும் சொல்லித்தரது இல்லை எங்கள் இது வாழ்க்கை, எங்களுடைய விஷயங்கள். நிச்சயமாக கிளாஸை மட்டும் சொல்லித்தரது எங்களுடைய விஷயம் இல்லை. அதுக்கு மேலே கிளாஸை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் சைட்டில் கூட்டு போய் காமிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த தெருக்கூத்து தெருத்தாக்கத்தெல்லாம் காட்டுறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் கொடுத்து நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்கிற விஷயத்தை பார்க்குற விஷயம் அனைத்துமே நடக்கும். ஒரு பெரிய மாற்றம்.
உங்களுக்கு எளிய முறையில், நான் இதுக்கு படிச்சிருக்கணுமா சார் அப்படின்னா படித்தவங்களும் வரலாம் சார், நான் படிக்கவே இல்லை சார், படிக்காதவங்களும் வரலாம், ஆண்கள் வரலாம், பெண்கள் வரலாம், பெரிய இன்ஜினியர்ஸ் வரலாம், அதாவது இடம் விற்கக்கூடியவங்க வரலாம். இப்போ எந்த இடத்த வச்சுக்கிட்டா அவங்க ரொம்ப வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாது அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல கார்னர் சைட்டுன்னு அவங்க நினச்சி வச்சுக்குவாங்க. தவறான கார்னர் சைட்டை இவங்க வச்சுக்கிட்டு நல்ல கார்னர் சைட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. <laughs> அப்போ ப்ரொமோட்டர்ஸ் என்ன பண்ணணும், நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து கற்றுக்கணும். மனையை போடுவாங்க, விற்பாங்க. அந்த மனை எந்த மனை நல்ல மனை, அந்த மனையை சேர்த்து விற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக இதை வந்து கிளாஸ் கற்றுக்கிறது உங்களுடைய வாய்ப்பு. வர்றவங்க 100% வரலாம். 73 39 124 224 இல்லை அண்ணன் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. இது சென்னையில் நடக்குது. 4 நாள் கிளாஸ், 18, 19, 20, 21. அடுத்த தடவை வந்து கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சனி ஞாயிறாக பிரிக்கலான்னு இருக்கேன். நிச்சயமாக ஃபோன் அட்டன் பண்ணுங்க, ஃபோன் பேசுங்க, தனபால் பேசியிருக்காரு. அப்போ ரொம்ப எளிமையான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் இது. கர்மா சம்பந்தப்பட்ட தொழிலே கிடையாது. நீங்கள் எப்படி ஒரு இன்ஜினியர் என்ன வேலை பார்க்குறாரோ அதே மாதிரி நீங்கள் ஒரு டிராயிங் போட்டு தர போகிறீங்க. ஒரு புது வீடு கட்டுறதுக்கு டிராயிங் போடுறதுக்கு, மனை வாங்குறது எப்படி மனை வாங்கணும் எப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க. நல்ல விஷயம். மக்கள் நிச்சயமாக வந்து எல்லாருமே கற்றுக்கிறது நல்ல விஷயம். நம்ம வந்து நிறைய பேரை உருவாக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ எல்லாருமே பரிகாரங்கள் பின்னாடி போகலன்னா ஏமாத்துறதுக்கே வேலை கிடையாதுல்ல. அப்போ நிச்சயமாக காப்பர் கம்பி போடுறேன், இந்த செயின் லிங்க் போடுறேன், இந்த அதாவது இதில் கொண்டு போய் பணத்தை போட்டால் உடனே பணம் வரும், 10 வட்டிக்கு பணம் தர்றது, 20 வட்டிக்கு தர்றது, லெஃப்டில் ஒரு ஆள் ரைட்டில் ஒரு ஆள் இறக்கிறது, இந்த வேலையெல்லாம் ஏமாற மாட்டீங்க. நான் உண்மையை சொல்லப்போனால், உறக்க சொல்லப்போனால், வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய விஷயம் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நீங்கள் வந்து இதில் கிளாஸில் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல விஷயத்தை உருவாக்குறோம். நெல் போட்டால் நெல் தான் விளையும், பதற போட்டு பதறு தான் விளையும். நெல்லை போட்டு எள்ளுக்கு ஆசைப்படக்கூடாது. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வாஸ்து தெரியும் சார், எனக்கு ஜோசியம் தெரியும் சார், எனக்கு நியூமராலஜி தெரியும், எனக்கு பிரமிடு தெரியும், நான் வந்து டெமோ சூப்பர் மார்க்கெட் மாதிரி சார்னா அது வேலைக்காகாது. ஒரு கலையில் ஒரு ஆள் தான் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். என்றைக்குமே ஒரு பெரிய பேரரசர் இருக்கார் அப்படின்னா அந்த அவரோட கத்தி ஒரு உரைக்குள்ளே ஒரு கத்தி தான் வைக்க முடியும். நான் 2 கத்தி வைப்பேன், 3 கத்தி வைப்பேன்னா அதில் ஒரு கத்தியும் வைக்க முடியாது. டுபாக்கூர் கத்தி தான் ஆகி போயிடும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ பொம்மை கத்தி ஆயிரும். அப்போ எனக்கு எல்லாமே தெரியும், ஏமாறுறது உங்கள் விஷயம். நான் நல்ல விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்களா தெரிஞ்சுங்க. அப்போ நிறைய மேஸ்திரி இருக்கீங்க. மேஸ்திரிலாம் எப்படி வந்து கற்றுக்கணும்? இதில் கிளாஸில் கற்றுக்கலாம். இன்ஜினியர்ஸ்லாம் கற்றுக்கிற மாதிரி மேஸ்திரிலாம் வந்து கற்றுக்கணும். ஒரு மேஸ்திரி வந்து ஒரு 100 வீடு கட்டுவார்.
அவர் இதில் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, டிராயிங் போட கற்றுக்கிட்டாருன்னா அவருக்கு பெரிய பலன் தானே. ஒரு 100 வீடு அவர் 200 வீடு ஆக்குவார். 200 1000 ஆகும், 1000 10,000 ஆகும்ல. இதானே உண்மை. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள மேஸ்திரிலாம் வரலாம். அப்போ சிவில் இன்ஜினியர் படித்தவங்க எல்லாருமே வரலாம், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வரலாம். வந்து கற்றுக்கிற ஒரு பெரிய விஷயம். சார் அவங்க தான் வரணுமா சார்? நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன் சார், நான் வரலாமா? வரலாம் நிச்சயமா. உங்கள் மளிகை கடையில் நீங்கள் வெளியில் போர்டு வச்சுக்கலாம், ஆண்டாள் வாஸ்துப்படி நாங்கள் வந்து டிராயிங் போட்டு தருவோம் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக போர்டு போட்டுக்கலாம். அது ஒரு வருமானம், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி, எக்ஸ்ட்ரா வருமானம். 1 hour நீங்கள் படம் வரைஞ்சி ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணிடுவோம். அப்போ இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் உறக்க சொல்ல போனால் இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க. 18, 19, 20, 21 நடக்க போகுது. இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் மலேசியாவில் கிளாஸ் எடுக்க போகிறோம். உலகம் முழுக்க கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆன்லைன்லேயும் நிச்சயமாக கிளாஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் கிளாஸ் எடுப்போம், சேலத்தில் கிளாஸ் எடுப்போம், அப்புறம் திருப்பூரில் கிளாஸ் எடுப்போம், நாமக்கல்லில் கிளாஸ் எடுப்போம், அப்புறம் கோயம்புத்தூரில் எடுப்போம், திருநெல்வேலியில் எடுப்போம், தென்காசியில் எடுப்போம். அப்போ மக்கள் எங்கெங்கே ஆர்வமாக இருக்காங்களோ அந்தந்த ஊரில் உள்ள மக்கள், என்னால் சென்னைக்கு வர முடியாது சார்னு சொல்லக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்தந்த ஊர்லேயே ஆளை கான்டாக்ட் பண்ணி வச்சு அங்கங்கே ஒரு 10 பேர், அவ ஒரு 20 பேர் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கி எடுக்கக்கூடிய இதுக்கு நாங்கள் வந்துட்டோம். மக்கள் வந்து பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. அப்போ காப்பர் கம்பி போட்டால் வீடு வேலை செய்யுமானா, காப்பர் கம்பி விற்கிறவனுக்கு நல்லா இருக்கும். நவரத்ன மோதிரம் போட்டால் வேலை செய்யுமா? நீங்கள் இந்த ராசி சார், இந்த கல் போட்டால் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. உங்கள் பர்சுக்குள்ளே வந்து வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்கிறது வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அப்போ உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடிய விஷயம், அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் universe ஐ கட்டுப்படுத்தி வாழக்கூடிய விஷயம், பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கக்கூடிய விஷயம்தான் வாஸ்து. அந்த வாஸ்து வந்து நீங்கள் கற்றுக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க. பயிற்சி வகுப்பு இப்போ 4 நடக்க போகுது. வருகின்ற 18, 19, 20, 21 சென்னையில் நடக்குது. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224. சார் நீங்கள் ஏதாவது ஸ்ரீராம் வாசா சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, உண்மையான விஷயத்த நான் சொல்கிறேன். ஒரு மனிதர் என்ன பண்ணுறாருன்னா, வடக்கு பார்த்த வீட்டில் வாழ்கிறார். ஒரு சின்ன சந்துக்குள்ள ஒரு வடக்கு பார்த்த வீட்டில் வாழும் பொழுது அவர் வடக்கு பார்த்த தெருவில் இருக்கார். அந்த தெருவு சின்ன வீடு, நல்லா இருக்கார், அற்புதமா இருக்கார், ஆனந்தமா இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அப்பா வந்து என்ன பண்றாருன்னா, தெற்குல அவருக்கு இடம் இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்த வாங்கி ஒரு சந்து மாதிரி போடுறார். அந்த சந்து ஆக்சுவலாகவே இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்காருக்கு தென்கிழக்கு தெற்கு சந்தா உருவாகுது. சூப்பராக இருக்கு, நல்லா ஜம்முன்னு வாழ்றார். அப்புறம் என்ன பண்றாருன்னா, அந்த இடம் கட்டும்போது கிழக்குலையும் சந்து ஒண்ணுன்னு விடுறார். தெற்கு சைடில் வாசல் வைக்கும் அமைக்கிறாரு. இப்போ அண்ணன் வந்து வடக்கு சைடில் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அண்ணன் வந்து மேல் கைக்கு தான் போகணும், தம்பி கீழ் கைக்கு போகணும்னு சொல்லி நல்லா இருந்த மனிதர் மேற்கால வீடு கட்டுற அப்பா கட்ட சொல்ல வீட்டுக்கு போகல, தெற்கு பார்த்த வீட்டுக்கு போறார், வீடை கட்டிட்டு போறார். அப்ப தெற்கு பார்த்த வீட்டுக்கு போகல, அவருடைய வீட்டில் கிழக்குலையும் சந்து, ஞாபகம் வச்சுங்க, மேற்குலையும் சந்து. தெற்கு பார்த்த வீட்டில் கிழக்குலையும் சந்து மேற்குலையும் சந்து. யாருக்குடானா அவர் தம்பிக்கு பின்பாகத்தை, இவர் இருந்த வீட்டை அண்ணன் கொடுத்துட்டு தம்பிக்கு கொடுத்துட்டு புதுசாக வீடு கட்டிடுவோம், நம்ம பழைய வீட்டில் போய் ஏன் வாழ்ந்துட்டு எவன் பேச்சையே கேட்டுக்கிட்டு போறார். அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அறியாமையில ஒரு பகுதி வளர்ந்துருது, வடமேற்கு வடக்கு பகுதி வளர்ந்துருது, வடகிழக்கு பகுதி அந்த இடமே இல்லை வீட்டில். ஆக்சுவலாகவே அவர் என்ன பண்றார், வீடு கட்டல தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு போடுறார், வடகிழக்குல கிச்சன் அமைக்கிறார். அதுக்கப்புறம் தென்மேற்கு மூளை படிக்கட்டு கீழே அந்த இடத்துலயே ஒரு பூஜை ரூம் அமைக்கிறார். அப்ப இந்த வீடு சரியா அமைப்பு, இது சரியா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்றது நானே இது மாதிரி கட்டினா நானே இருக்க மாட்டேன், அவ்வளவுதான் விஷயம். சரி, இந்த வீடு என்ன சார் பண்ணும், எங்க வாழ்க்கையை என்ன சார் பண்ணும்? சார், ஒரு வீடு கட்டுறோம், தெற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீட்டில் கிழக்குலையும் சந்து மேற்குலையும் சந்து, அந்த வடக்குல போற வீட்டுக்கு. அப்ப வடக்குல போற வீட்டுக்கு என்ன பண்ணுதுன்னா, அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு அழகா மேற்குல சந்து விழுவுது, வடக்கு பார்த்த வீட்டுக்கு அழகா கிழக்குல சந்து விழுவுது. அப்ப வடக்கு பார்த்த வீடு எப்படி போகுது, தெற்கு பார்த்த வீடு எப்படி மாறும், இதுதான் இன்றைய தலைப்பு. இது போன்ற நுணுக்கமான விஷயங்களை ஆண்டாள் வாஸ்து அகாடமியில கிளாஸ்ல சொல்லித்தரோம். நுணுக்கமான விஷயம், ரொம்ப நுணுக்கமான விஷயம், ரொம்ப கவனிக்கத்தக்கக்கூடிய விஷயம். அப்ப வாழ்க்கையில நான் இந்த தப்பு தெற்கு பார்த்த வீட்டுக்கு நான் போறேன் அப்படின்னா சரிங்களான்னு கேட்டா நிச்சயமா நான் என்ன பண்ணுவேன், நானா இருந்தாலும் என்ன பண்ணுனா, உண்மையா சொல்றேன், அவர் வந்து வீடு கட்டி முடிச்சுட்டு ஒரு 14 மாசம் இருக்கார். 14 மாசத்துல என்ன பண்றாருன்னா, ஒரு சைக்கிளில் போவேல ஒரு ஹெட்மாஸ்டர் ஒரு வண்டியில் போகல ஒரு கரையிலே உளுந்து கிடந்துடுறார். பார்த்தா ஆக்சுவலாக ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ வடகிழக்கு பகுதியை கட் பண்ணிட்டு வடமேற்கு பகுதியை வளர்க்குறாரு. நல்லா கேட்டுங்க. வடகிழக்கு கிச்சன், தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு, அதுக்கு கீழே பூஜை அறை. அப்ப இந்த கான்செப்ட் சரியானா சரி. அவங்க அப்பா இறந்துட்டார், அப்புறம் அவங்க அம்மாவும் பையனும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு ஒரு மருமக வர்றா, ஞாபகம் வச்சுங்க. அப்ப இதுதான் உண்மை. அது நானா இருந்தாலும் அதுதான், நீங்களா இருந்தாலும் அதுதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சூப்பரான மருமக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மருமகளுக்கும் மாமியாளுக்கும் சண்டை. ஒரு வருஷம் கூடி அந்த வீட்டுக்குள்ள இல்லை, ஒத்துமையா இல்லை, 7 மாசம் கூடி இல்லை, புடுங்கிட்டு மருமக தனியாக போகுது. பையனும் அவங்க அம்மாவோட இல்லாமல் தனியாக போயிடுறான், பையனும் மருமகளும் தனியாக போயிடுறாங்க. இப்போ இந்த பூர்வீக வீடு, இப்போ இவங்க வாழ்கிற வீடு பூர்வீகமான வீடு, இந்த பையனுக்கு என்ன நடக்கும்? இதுதான் உண்மையான விஷயம். அப்ப தென்கிழக்கு கிழக்கு சந்து, அப்ப என்ன தெருக்குத்து வருது? தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து அந்த வீட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் தென்மேற்கு மேற்கு சந்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தும் வருது அந்த வீட்டுக்கு. அப்படியே அட்டகாசமான. நேற்று உண்மையில போனேன் இந்த வீட்டுக்கு. சார் இது யார் வீடு சார்? உண்மையா சொல்றேன், யாரா இருந்தாலும் அதுதான். அப்ப நம்ம வாழ்க்கையில அந்த வீட்டில் இருக்கல அவங்க அப்பாவும் அம்மாவுமே உறவாக இருக்க மாட்டாங்க. அவங்களும் ஹெட் மாஸ்டர், அந்த அம்மாவும் ஹெட் மாஸ்டர், ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா தெற்கு பார்த்த மனையில் அரசாங்க உத்தியோகத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் தெற்கு பார்த்த மனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருமக வந்துடுறா. மருமக வந்துட்டா மருமகளுக்கு மாமியாளுக்கு சண்டை. மருமக என்ன பண்ணுறா, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனாலே போவேன்னு சொல்லி அங்கே இருந்துட்டு வெளியில் போய் தங்கி படித்து கவர்மெண்ட் வேலை கிடச்சி போயிடுது. ஆனால் இந்த தென்கிழக்கு கிழக்கு சந்து இருக்குல்ல, அது குழந்தை பேரை தள்ளி போட வைக்கும். இதுதான் உண்மை. அது எந்த வீட்டுக்கு நீங்க போனாலும் அந்த விஷயத்தை ஏற்படுத்தும். அப்ப மேற்கு சந்து என்ன பண்ணும்? தென்மேற்கு மேற்க உருவாக்குது. அப்ப உறவை காலி பண்ணும். எங்க போனாலும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. சேர்ற மாதிரி சேர்ந்தாலும் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை வந்துடும். இதுதான் உண்மை. யாரா இருந்தா என்ன, அது நானே அந்த வீட்டில் போய் வாழ்ந்தாலும் எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை வரும், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை வரும், எனக்கு என் தம்பிக்கு சண்டை வரும். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வாழ்கிற காலத்தில் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு சொத்து பத்து எவ்வளோதான் இருக்குன்னாலும் ஒன்று குழந்தை பேரு நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு குழந்தைய தத்து எடுக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு சொல்லக்கூடிய விஷயம், முதல்ல ஒரு குழந்தைய தத்து எடுத்தீங்கன்னா அந்த குழந்தை குழந்தையை உருவாக்கும். ஒற்றது ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். அவ்வளோதான்.
அப்போ நான் போய் பார்த்து வியந்து போனேன். தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு, அந்த உள்மூலை படிக்கட்டில் அழகா அது கீழே ஒரு ஜோசியக்காரர் போய் சொல்லியிருக்காரு, நீங்கள் பூஜை ரூம் இங்கே வச்சுங்கன்னு. வடகிழக்கில் அழகா கிச்சனு ஜம்முன்னு இருக்கு. அதை போய் அந்த கிச்சன் மேடை எடுக்க சொல்லல, எல்லாத்தையும் எடுக்க சொல்லல. அந்த ஜோசியக்காரர் போய் தென்கிழக்கில் கிச்சனை வச்சுங்கன்னு இருக்காரு. இந்த வடமேற்கு கட்டான பகுதியில் டாய்லெட் பாத்ரூமை போட்டுட்டு வந்துட்டார். ஆனால் வடகிழக்கு கட்டானதை அந்த ஜோசியக்காரால் கணிக்க முடியல. அந்த ஜோசியக்கார் போய் என்னமோ தலைகளாக மாற்றி தான் பார்த்தாரு. அந்த வீட்டில் குழந்தைக்கும் வழியை காணா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உறவையும் காணா, அம்மா பையன் மாமனா மாமியாருக்குள்ள ஒத்துமையும் இல்லை. அந்த அம்மா மட்டும் தனியாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கு, பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு. இது உண்மையா? இது நிச்சயமா? இது சார் கதை தான் விட்றீங்களா சார்னு கேட்குறீங்களா? நேற்று நீங்கள் ஒரு உங்கள் மாமா வீட்டு ஃபங்க்ஷனுக்குள்ள போனீங்க, எப்படி சார் அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் அம்மாவோட சொந்த அக்கா நேற்று எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாகவே நான் ரொம்ப நாளாச்சு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போனதே இல்லை. நேற்று போய் எங்கள் பெரியம்மா வீட்டை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன். எங்கள் அம்மா சொந்த அம்மாவோட அக்கா வீடு. எங்கள் பெரியம்மா வந்து ஹெட் மாஸ்டரு, எங்கள் பெரியப்பா வந்து ஹெட் மாஸ்டர். அந்த வீடை கட்டி எங்கள் அக்காட்ட கேட்டேன் நேற்று, இந்த வீடு கட்டினோடனே அவர் இறந்து போயிட்டார் அது கோயிந்து அப்படின்னாரு. நம்ம வீட்டுக்குள்ளேயே 1000 பிரச்சனை இருக்குது, பார்த்துங்க. இதுதான் உண்மை. வீடு யாராக இருந்தாலும் அது பெரியப்பாவா அப்பாவா சித்தப்பாவா மாமாவாலாம் பார்க்காது. யார் எந்த தப்பு பண்ணால், ஒரு வீட்டில் வடகிழக்கு கட்டாயிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஆண்கள் பாதிக்கிறாங்க. அப்போ ஆண் வந்து எங்கள் பெரியப்பா முதல்ல இறந்துறாரு, பெரியம்மா மட்டும் ஒண்டியாக இருக்காங்க. எங்கள் அண்ணன் கல்யாணம் ஆகாமல் இருக்கான், அவனுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு மனைவி வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் அவனுக்கும் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கான் வெளியில். இதுதான் உண்மை, நிச்சயம், நிதர்சனம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? அதே எங்கள் பெரியப்பாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவளுக்கு 2 பையன் பிறந்திருக்கான். அது உண்மை. அப்போ பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது ஒரு விஷயம், ஆனால் ஆண் குழந்தைக்கு குழந்தை பிறக்கலையே, இதை நீங்கள் கவனிக்கணும். அப்போ ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய விஷயம். அப்போ நம்ம வீடை இதை விற்றுட்டு போனால் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம்னு நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஒரு என்ன மனநிலை உருவாக்கல பாரு. சொத்து பற்றி எவ்வளவோ இருக்குது, ஒரு இடத்த பாதுகாக்க ஒரு குழந்தையை தத்தெடுக்கணுங்கிற ஒரு விஷயம் இல்லை. நம்ம என்ன பண்ணுறது? யார் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. எந்த ஜோசியக்காரன் போனாலும் சரி, எவ்வளோ பெரிய வாசிக்காரன் போனாலும் சரி. நான் போகிறேன்னு வச்சுக்க, நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், பெரியம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், பெரியம்மா நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நம்ம வீட்டிலே இருந்துக்கலாம், நீங்கள் தயவுசெய்து இந்த வீடை விற்றுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க விற்க மாட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். நம்ம என்ன பண்ணுறது? என் கடமை, எங்கள் அம்மாவை நினச்சி நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துருங்கம்மா, நீங்கள் ஒத்தையாக இருக்கீங்க, என் ஒய்ஃப் பார்த்துக்குவா, அந்த வீடை வித்தரலாம் பெரியம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நேற்று கொண்டு போய் என் பெரியம்மாவை காரில் விட்டுட்டு வந்தேன். அப்புறம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, பழசெல்லாம் நினச்சி பார்த்தேன்.
அப்போ யாராக இருந்தாலும் ஒரு வீட்டில் கிழக்கு சந்தும் மேற்கு சந்தும் என்ன பண்ணும்? வீட்டில் வடக்கு வீட்டில் இருக்கல கொடி கட்டி பிறந்தாங்க, அதே தெற்கு வீட்டுக்கு போவேல மிகப்பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்போ ஒரு சந்து வேலை செய்யுமா அப்படின்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு சந்தும் பயங்கரமான சந்து, மேற்கு சந்தும் பயங்கரமான சந்து, சந்து வேலை பார்க்கும். அப்போ தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு, குடும்ப உறவு சரியா இல்லை. அப்போ பூஜை அறை ஒரு சமய ஜோசியக்காரர் சொல்லி போய் தென்மேற்கில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மருமகம் அந்த வீட்டு பக்கத்தே வேலையே இல்லாமல் போயிடுச்சு. மருமகளும் மாமியாலும் பேசிக்கிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அது யாராக இருந்தாலும் இதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கவனமாக வீடு கட்டுங்க. வாழ்க்கையில் வாழ்கிற நாள் கொஞ்ச நாள் தான். அந்த கொஞ்ச நாளில் நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், மனைவியை ஹாப்பியாக வச்சுருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போகிற விஷயம் வாழ்க்கையில் ரொம்ப நல்லதாக இருக்குன்னு சொல்லி வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. உஜ்ஜயினி போக போகிறோம் நாங்கள். உஜ்ஜயினி மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போக போகிறோம். மத்திய பிரதேசில் வந்து 2 நாள், மகாராஷ்டிராவில் வந்து 5 ஜோதிலிங்கம். ரொம்ப அற்புதமான விஷயம். 2 நாள் சொல்லிட்டேன், சாரி, 2 ஜோதிலிங்கம், 5 ஜோதிலிங்கம் பார்க்க போகிறோம். இது வந்து ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம் போகிறோம். நீங்கள் வர்றீங்கன்னா கால் பண்ணுங்கள். 25,000 ரூபா தான் இதுக்கு ரேட்டு. நல்ல தமிழ் சாப்பாடு, சமையல்காரங்க, ஃப்ளைட்டில் போகிறது வர்றது. 73 39 124 224, 7339124224, 73 30 73 39 124 224. மணச்செல்வம் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி வேணும், சுவையான அரிசி வேணும், இயற்கையான அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27 என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுக்க உதவிய பிரபந்தருக்கு நன்றி. ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.